ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை இன அழிப்பு தொடர்பாக அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயபத்தன இந்திய ஊடகத்துக்கு கருத்து தெரிவித்த யாழ்ப்பாணத்தவர்கள் சாபது சிங்கள மக்களுக்கு மகிழ்ச்சியானது என்றவர் தான் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்தார் நாற்பத்தி ஓராம் ஆண்டு கருப்பு ஜூலை தொடர்பாக பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போது சிறீதரன் இதனை தெரிவித்துள்ளார் கோடிக்கணக்கான சொத்துக்கள் அளிக்கப்பட்டது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே ஏதுமற்ற அப்பாவிகள் மீது இவ்வாறான கொடூரமான தாக்குதல் கொழும்பிலே அரசாங்கத்தினுடைய படைகள் பார்த்திருக்க நடைபெற்ற பொழுது கூட யாரும் தடுக்கவில்லை இதனை இந்தியாவினுடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற பத்திரிகை அந்த நேரம் ஜே ஆர் ஜெயவர்தன அவர்களை கேட்டார்கள் உங்களுடைய படைகள் பார்த்து கொண்டிருந்தார்களே சிங்களவர்கள் தமிழர்களை தாக்கி எரிக்கிற பொழுது என்று கேட்டபொழுது ஜே ஆர் ஜெயவர்தனை சொன்னார் அது அந்த படைகளிடமும் இருந்தது தமிழர்களை கொல்ல வேண்டும் என்கிற ஒரு மனநிலை அதனால் அவர்கள் சிங்களவர்கள் தமிழர்களை கொல்லுகிற பொழுது அவர்கள் அதை கவனத்திலே கொல்லவில்லை என்று சொன்னார் யாழ்ப்பாணத்தவர்கள் சாவது அது சிங்கள மக்களுக்கு மகிழ்ச்சியானது என்று இன்னும் அதனை ஊக்கமளித்தார் இன்றைய தினம் நாங்கள் நிதி சட்டம் மூலங்களுக்குள் இங்கு உரையாற்றி கொண்டிருக்கின்ற அதே நேரம் இந்த நாட்டிலே மிகவும் ஒரு சிறந்த இடதுசாரி கொள்கை உடையவராக வாழ்ந்து இந்த மண்ணோடும் மக்களோடும் வாழ்ந்த நவ சமசமாஜ கட்சியினுடைய தலைவராக இருந்து இந்த நாட்டினுடைய இடதுசாரி கொள்கையிலே இறுதி வரை தளராத ஒரு மனிதனாக தன்னை அடையாளப்படுத்திய கலாநிதி விக்ரம்பாவு கருணாரட்டன் அவர்கள் இந்த மண்ணிலே இருந்து விடை பெற்றிருக்கிறார் தன்னுடைய எண்பத்தொரு வயதில் காலமாகிய அவரை இந்த சபையிலே நான் நினைவு கொள்கிறேன் மிக முக்கியமாக சிறந்த இடதுசாரி கொள்கைவாதியும் நவ சமசமாஜ கட்சியினுடைய தலைவரும் ஈழத்தமிழர் உரிமை நிலைப்பாட்டில் இது இறுதி வரை ஒரே நிலைப்பாட்டை கடைபிடித்து வந்த முற்போக்கு அரசியல்வாதி கலாநிதி விக்ரம்பாபு கருணாரத்தின அவர்களுக்கு எமது ஆழ்ந்த அஞ்சலிகள் அவரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம் தமிழர் பிரச்சனைகளில் எப்போதும் ஒரே கொள்கையை கடைபிடித்து அது தொடர்பான போராட்டங்களில் முன்னிலை வகித்தவர் சிங்கள தேசிய இனத்தில் பிறந்த இனவாதம் இல்லாத ஒரு பெருமனிதன் அவ்வாறான ஒரு நல் மனிதனை இந்த தேசம் இழந்திருக்கிறது தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு தமிழர்கள் இந்த நாட்டிலே தங்களுக்கென்று உரித்தான தனி தேசமாக வாழ்வதற்கு உரித்துடையவர்கள் என்று மிகவும் ஆணித்தரமாக சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு படித்த கலாநிதியாக படித்த ஒரு கல்விமானாக ஒரு பல்கலைக்கழக விதிவிரியாளராக சிங்கள மக்களுக்கு எடுத்து கூறிய ஒரு மிகப்பெரிய மாமனிதனை தமிழர்கள் இழந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம் அதனால் தமிழர்கள் சார்பாக கலாநிதி விக்ரபாபு கருணாரட்ன அவர்களுக்கு நான் இந்த உயர்ந்த சபையினூடாக என்னுடைய அஞ்சலிகளை செய்து கொள்கிறேன் மிக முக்கியமாக இன்றைய நாள் நான் வீரகேஸ்வரி பத்திரிகையிலே சற்று முன்னர் நான் படித்து விடயத்தை கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை நான் இந்த சபையிலே பதிவு செய்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் தமிழின படுகொலை நினைவு நாளாக பிரகடனப்படுத்துவதற்கான தீர்மானம் கனேடிய பாராளுமன்றத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது இது கனடா செய்த ஒரு மிகப்பெரிய தமிழ் மக்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக உலக அரங்கிலே எங்களுக்கு கிடைத்த ஒரு குரலாக நான் நினைக்கிறேன் இலங்கையிலே பொறுப்பு குரலை கனடா தொடர்ந்தும் வலியுறுத்தும் என்பது இன்றைய செய்தியின் தலையங்கம் வீரகேசரி பத்திரிகையிலே வந்திருக்கிற ஒரு தலையங்கம் கருப்பு ஜூலை கலவரத்தில் உயிரிழந்தவர்கள் இந்த கலவரம் என்ற சொல்லை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை இருந்தாலும் அவருடைய ஒரு நாட்டின் பிரதமரின் சொல்லை நிராகரிக்கிற உரிமை இல்லை இங்கே நடந்த இன அழிப்பு நடவடிக்கையில் கருப்பு ஜூலையிலே நடைபெற்ற இன அழிப்பு நடவடிக்கையில் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூர்ந்திருக்கும் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் டூடோ மனித உரிமை பாது மனித உரிமைகளை பாதுகாப்பதில் முன்னிற்போர் என்ற ரீதியில் இலங்கையில் நலிவுற்ற சமூகங்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டுமென தமது அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தும் என தெரிவித்துள்ளார் இது இலங்கை வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியான மாதம் என்பதையும் இந்த ஜூலை கருப்பு ஜூலை மாதத்தை அவர் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார் கனடா நாடு எங்களுக்காக பல தடவைகள் குரல் கொடுத்திருக்கிறார்கள் இதோடு மட்டும் நின்றுவிடாமல் இன்று பிரித்தானியாவினுடைய பிரதமராக பதவியேற்றிருக்கின்ற கேர் ஸ்டாமர் அவருடைய கட்சி சார்ந்து ஒரு தமிழ் பிரதிநிதியாக முதன் முதல் பிரித்தானிய பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற உமா குமரன் அவர்களையும் இந்த இடத்திலே நான் வாழ்த்துகிறேன் ஒருபுறம் கனடாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை நீதி விசாரணைகள் இன்னும் சரியாக முன்கொண்டு செல்லப்படவில்லை அவற்றுக்கான நிதி நீதி விசாரணைகளை வழங்குவதில் கனடா எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளை ஒவ்வொரு நாடுகளும் வலியுறுத்த வேண்டும் வற்புறுத்த வேண்டும் தீர்மானங்களாக நாடாளுமன்றத்திலே கொண்டு வர வேண்டும் ஏனென்றால் இந்த இடத்திலே நான் மிக முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன் ஜேஆர் ஆர் ஜெயவர்தன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தபொழுது அப்பொழுது இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களான சிறில் மத்தியூ லலிதா அத்துலத் முதலி காமனிசா நாயக்கா ரஞ்சன் விஜயரத்ன போன்றவருடைய தலைமையிலே அந்த நேரம் ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடவடிக்கை கொழும்பிலும் மலையகத்திலும் நடந்திருந்தது அரச ஆதரவுடன் தமிழர்களுடைய கலை கலாச்சாரத்தை அளித்தார்கள் தமிழர்களுடைய பாரம்பரிய வாழ்வை அளித்தார்கள் அந்த நாட்களிலே நாற்பத்தொரு வருடங்கள் இன்று கடந்திருக்கிறது தொடர்ந்து ஜூலை இருபத்தி மூன்றிலிருந்து ஏழு நாட்கள் நடந்த இந்த மிகப்பெரிய அழிப்பு நடவடிக்கைகளில் ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் பலியாகினார்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்து பேர் காயங்களோடு உயிர் தப்பி கொண்டார்கள் நானூற்றி அறுபத்தாறு பேரை இதுவரை காணவில்லை அறுநூற்றி பதினைந்து பேர் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் உள்ளக இடம்பெயர்வுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் நான் ஏன் இதனை இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன் என்றால் இவ்வளவு நடந்து நாற்பத்தி ஒரு வருடங்கள் கடந்திருக்கிற பொழுது கனடாவினுடைய பிரதமர் இன்று தன்னுடைய மனக்கவலையை பதிவு செய்கிறார் பிரித்தானியாவுக்கு வந்திருக்கிற பிரதமர் இதை பற்றி சிந்திக்க வேண்டியவராக இருக்கிறார் ஏனைய நாடுகளும் இங்கே இருக்கின்ற நான் நினைக்கிறேன் எங்களுடைய இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற நீதி அமைச்சரும் தமிழர்களுக்கு நடந்த இந்த அநீதி தொடர்பிலே அவர் ஒரு மன்னிப்பை இந்த பாராளுமன்றத்திலே கோரியிருந்தார் அது கூட நான் ஒரு வரலாற்றின் பதிவாக எடுக்கிறேன் உங்களிடம் இருக்கிற புரிதல் இன நல்லிணக்கம் உங்களிடம் இருக்கிற எண்ணங்கள் ஒரு முன்னேற்றத்தை அல்ல ஒரு துளியளவாவது ஒரு முன்னேற்றம் நோக்கி நகர்ந்திருக்கிறது அந்த விஜயதாச ராஜபக்ச அமைச்சர் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நாற்பத்தொரு வருடங்கள் கடந்து நீங்கள் இந்த அளவுக்காவது சிந்தித்திருப்பது ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம் ஆனால் இத்தோடு நிற்பது மட்டுமல்ல இதனை பிறந்து பாருங்கள் இந்த நாட்டிலே நாங்களும் நீங்களும் சேர்ந்து இரண்டு தேசிய இனங்களாக இரண்டு தேசத்துக்குரியவர்களாக நாங்கள் இந்த நாட்டை கட்டி வளர்த்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளவு தூரம் வளரும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் குறிப்பாக மலேசிய நாட்டில் இருக்கிற பினாங்கு மாநிலம் என்பது கிட்டத்தட்ட இன்று பதினெட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்களை கொண்டிருக்கிறது அந்த மாநிலத்துக்கான நிதி அதிகாரம் அந்த மலேசிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பொழுதுதான் அந்த பினாங்கு மாநிலத்தில் முதலீடு செய்யப்பட்ட முதலீடுகள் மலேசியாவினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தியது அதேபோலதான் இங்கே வடக்கு மாகாணத்துக்கு இருந்த ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் நிதியத்தை கூட தொட ஆரம்பிக்க முடியாமல் தடுத்து வைக்கப்பட்டார் ஆகவே வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு நிரந்தரமான அரசாட்சியை நீங்கள் தமிழர்களுக்கு வழங்கி தமிழ் பேசும் மக்களுடைய அந்த அரசாட்சியிலே அவர்கள் நிதி போலீஸ் காணி அதிகாரங்களோடு இந்த நாட்டுக்குள்ளே ஒரு ஆட்சியை அவர்கள் நடாத்துவார்களானால் அது ஒரு சமஷ்டி அடிப்படையில் பறிக்கப்பட முடியாத அது கௌரவமான ஆட்சி முறையாக இருந்தால் தமிழர்கள் தங்களை ஆளுகின்ற ஒரு சுயாட்சியாக அது அமைக்கப்படுகிற பொழுது இலங்கையினுடைய பொருளாதாரம் இன்றும் நீங்கள் நிதி சட்டங்களை பற்றி பேசி கொண்டிருப்பதை விட இன்னும் மேன்மை தங்கியதாக ஒரு பொருளாதார வளம் பொருந்தியதாக அது மாறும் குறிப்பாக பினாங்கு மாநிலத்தில் இருக்கிற தமிழர்களும் சரி தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களும் சரி இந்த உலகம் எல்லாம் பிறந்து வாழுகின்ற எல்லாம் இந்த நாட்டில் முதலீடு செய்யக்கூடிய மிகப்பெரிய அளவான ஒரு பெரிய வரலாற்றினுடைய அடையாளம் இங்கு உருவாக்கப்படும் அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன் நீங்கள் வெறுமனே நிதி இல்லை பொருளாதார மந்தம் இந்த நாடு பொருளாதாரத்தில் மாற முடியவில்லை என்கிறீர்கள் ஆனால் இந்த பொருளாதாரத்திலே நான் குறிப்பிடுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரம் நடைபெற்ற பொழுது இந்த மண்ணில் இருந்த கிட்டத்தட்ட ஐயாயிரம் தமிழ் வர்த்தக நிலையங்கள் அழிக்கப்பட்டன அவருடைய வர்த்தக சாம்ராஜ்யம் தமிழர்களுடைய வர்த்தக சாம்ராஜ்யமே இல்லாமல் போனது ஆனால் இன்றும் நீங்கள் தமிழர்களுக்கொரு அந்த அவர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய இந்த நாட்டுக்குள் சுயாட்சியை வழங்க முனைந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் பல முன்னேற்றங்களை நோக்கி நகரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் அனுராதபுரத்தில் இருந்த கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் தமிழ் குடும்பங்கள் அங்கிருந்து இடம்பெயர்த்து அனுப்பப்பட்டார்கள் அவர்கள் வன்னியினுடைய பல பகுதிகள் இன்றும் கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் பகுதியிலே வாழுகின்றவர்கள் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தர்ம அனுராதபுரத்திலிருந்து இடம் பெயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அதேபோல மலையகத்திலே இருந்து இடம்பெயர்க்கப்பட்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் குடியேறியவர்கள் எங்களுடைய இடங்களில் நடந்த பல இடப்பெயர்வுகள் இவையெல்லாம் இப்பொழுது விசாரிக்கப்படுவதில்லை சிந்திக்கப்படுவதில்லை அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை படுகொலைக்கு நாற்பத்தொரு வருஷங்கள் ஆனால் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த அனுராதபுரம் இன சுத்திகரிப்புக்கு எத்தனை வருடங்கள் என்று சிந்தித்து பாருங்கள் ஆகவே பல இடங்களில் மலையகத்தில் இருந்த மக்கள் எவ்வாறு அனுப்பப்பட்டார்கள் என்று அம்பாறை மாவட்டத்திலும் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இருக்கிற மக்கள் தொகையை பாருங்கள் அன்று வாழ்ந்த தமிழர்களுடைய தொகைகள் இன்று தமிழருடைய தொகை எவ்வாறு குறைந்து ஒரு மூன்றாவது நிலைக்கு சென்றிருக்கிறதென்றால் எவ்வாறு தமிழர்கள் இந்த இடங்களில் இருந்து துரத்தப்பட்டிருக்கிறார்கள் அவருடைய நிலங்கள் எவ்வாறு பறிக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் இந்த மண்ணிலே இருந்து எவ்வாறு அகற்றப்படுகிறார்கள் இன்று கிழக்கு தமிழர்களுடைய கையிலே

இந்த நாட்டிலே உண்மையான ஒரு இனங்களுக்கு இடையிலான நிரந்தர வாழ்வு என்பது இரண்டு தேசிய இனங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக இந்த நாட்டிலே அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுடைய ஹோம்லேண்ட் அவருடைய மரபு தாயகம் அங்கீகரிக்கப்பட்டதாக ஒரு தீர்வை முன்வையுங்கள் இலங்கை என்ற உலக படத்திலே எவ்வளவு ஒரு பொருளாதார வல்லமை பொருந்திய ஒரு பொருளாதார வல்லரசாக மாறும் என்பதை சிந்தித்து பாருங்கள் அந்த நல்லெண்ணத்தை நாடும் நாங்களும் இந்த மண்ணிலே வாழலாம் என்பதை சுகாதார அமைச்சின் கிளையே தற்போது வெளிக்கடை சிறைச்சாலையில் காணப்படுவதாக தெரிவித்த பைத்திய ராமநாதன் அச்சுனா விரைவில் ஒட்டுமொத்த சுகாதார அமைச்சுமே சிறைக்கு செல்லும் என எச்சரிக்கை விடுத்தார் தனது சமூக வலைத்தளத்தின் படியாக கருத்து தெரிவித்த போது வைத்திய ராமநாதன் அச்சுனா இதனை தெரிவித்தார் இவ்வளவு காலமும் நடந்த ப்ரொஜெக்ட்டுகள் இவ்வளவு நாளமும் வந்து பாவித்த பட்ஜெட்டுகள் இவ்வளவு காலமும் ஹாஸ்பிட்டலுக்கு கேலிகேட் பண்ணின மானிய கேஷுகள் இவ்வளோ காலமும் கோல் பண்ண பிட்டுகள் இவ்வளோ காலமும் நாங்கள் எக்ஸ்பண்ட் பண்ணின எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாத்தையும் பற்றி கதைக்கு தானே வேணும் டாசா வேணும் நான் நினைக்கிறேன் இது ஒரு எங்களோடய மஹிந்த ராஜபக்சவோ அல்லது எங்களோடய ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது அடுத்ததாக வரப்போகிற சஜித் அவர்களோ யாராவது ஒரு ஆள் இது சம்மந்தமான ஒரு இன்கொரி ஒன்று செய்தால் சுகாதார அமைச்சே பிரான்ச்சில் இப்போ இப்போ பிரான்ச் தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கான் வெடிக்கல சிற இப்போ பிரான்ச் இல்லை ராசா மொத்தமாகவே உள்ளுக்குள்ளே போவிங்க அவ்வளவுதான் இந்த பொலிசி எனக்கு நான் ஜனாதிபதி தேர்தல் திகதியை அறிவிக்கும் அதிவுசேட பட்ட மாணி அறிவித்தலை நாளை வெளியிடுவதற்கு தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது இன்று நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் குறித்த முடிவு எட்டப்பட்டுள்ளது இதேவேளை எதிர்பாரம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக முன்னாள் ராணுவ தளபதி பில்மாசல் சரத்புன்சேகாவும் நீதி அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்சவும் அறிவித்துள்ளனர்